ஆக தூக்கத்திலும் நாம் மகிழ்ச்சியோடு தூங்கவும் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கவும் என்ன செய்ய வேண்டும்? நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 23, 24வது வசனம் கூறுகின்றது, நீ அச்சமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் ஒருபோதும் இடராது. படுக்க போகும்போது உன் மனதில் அச்சமிராது, உன் படுக்கையில் நீ அயர்ந்து தூங்குவாய். ஆக ஆண்டவர் சொல்றாரு, நீ படுக்கின்ற பொழுது நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய், உன்னை பாதுகாக்கும்படியாய் நான் என்ன பண்ணுவேன், நான் உனக்காய் உன் பக்கம் இருந்து உன்னை பாதுகாப்பேங்கிறதுக்காக ஆண்டவர் சொல்றார். அப்ப எந்த ஒரு அச்சமோ திகிலோ பலவீனங்களோ நம்மளை அணுகாதபடி, நம்முடைய கால்கள் இடறி போகாதபடி, நாம் படுத்திருக்கின்ற பொழுதும் நம்முடைய மனதில் எந்த ஒரு அச்சமோ திகிலோ கனவுகளோ காட்சிகளோ நைட்மேர் அல்ல இது ஏதாவது செக்ஷுவல் டெம்டேஷன், தூங்குகின்ற பொழுது இச்சைக்குரிய காரியங்கள் கனவுகளில் வருவது, காட்சிகளில் வருவது, பயத்துக்குரியவைகள் வெளிப்படுவது அனைத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய் ஆண்டவரை வாக்கு கொடுத்திருக்கிறார். உன் படுக்கையில் நீ அயர்ந்து நீ தூங்குவாய், ஏனெனில் நான் உன்னை பாதுகாப்பேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். மீண்டுமாக யோபுவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கின்றோம். 33வது அதிகாரத்தில் 14-இலிருந்து 17 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஆக நாம் அனைவரும் கூர்ந்து கவனிப்போம். இதை மீண்டும் நீங்கள் எடுத்து வாசித்தால் மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் இறைவன் முதலில் ஒரு வகையில் இயம்புகின்றார், இரண்டாவது வேறு வகையில் விளம்புகின்றார். அதை யாரும் உணர்வதில்லை. கனவில் இரவின் காட்சி ஆழ்துயில் மனிதரை ஆட்கொள்கையில், படுக்கையில் அவர்கள் அயர்ந்து உறங்குகையில் அவர் மனிதரின் காதை திறக்கின்றார், எச்சரிக்கை மூலம் அச்சுறுத்துகின்றார். இவ்வாறு மாந்தரிடமிருந்து தீவினையை நீக்குகின்றார், மனிதரிடமிருந்து ஆணவத்தை அகற்றுகின்றார். பாருங்க கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, யோபு 33வது அதிகாரம் 14-இலிருந்து 17 வரைக்கும் உள்ள இறை வார்த்தைகள் சொல்கிறது, ஆண்டவர் நம்மோடு பேசுகின்ற ஒரு நேரமாக நம்முடைய இரவு நேரம் இருக்கும். யோபுவின் வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம், யோசேப்புவின் வாழ்க்கையில் பார்க்கின்றோம், மரியாயின் கணவர் யோசேப்பின் வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். பல இடங்களிலே ஆண்டவர் கனவுகளின் மூலமாக எதிர்காலத்தை குறித்த திட்டங்களை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நம்ம தூக்கம் இல்லாமல் இருக்கிறோம், நமக்கு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, நம்ம உடம்புல ஒரு ஆரோக்கியம் இல்லை, சோர்வு கடந்து வருகிறது. காரணம், நம்ம படுக்கின்ற பொழுது ஆயத்தமான நிலையில் நாம் போகவில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்றார், உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன், உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், உனக்குள் இருக்கின்ற தவறுகளிலிருந்து உன்னை தட்டி திருத்தும்படியாக கனவிலே உன் காதுகளை திறந்து நான் உன்னோடு பேசுவேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமேனால் நான் என்ன செய்ய வேண்டும்? 4 காரியங்கள் முக்கியமானது. ஒன்று, என் எண்ணங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, எனக்குள்ள கனவுகள் ஏதாவது இருக்குதா, எதிர்காலத்தை குறித்து பயத்தோடு நான் படுக்க போகின்றேனா என்பதை சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணங்கள், தீய சிந்தனைகள், தேவையற்ற கவலைகள் இந்த நேரத்தில் வருவதா இருந்தால் இயேசு கிறிஸ்துவின் உமது நாமத்தினால் எனக்குள்ள வரக்கூடிய கவலைகள், எண்ணங்கள், சிந்தனைகள், பழைய காலத்தில் நடந்த சம்பவங்கள், நாளைக்கு என்ன ஆகுமோ என்கின்ற எனக்குள்ள வருகின்ற எல்லா அசுத்தங்களையும் இப்படி இரத்தத்தினால் கழுவுகிறேன் என்று சொல்லி கழுவ வேண்டும். இரண்டாவதாக, இரவு நேரத்தில் மொபைலோடையோ டிவி பார்த்துட்டோ பாட்டு கேட்டுக்கொண்டோ இப்படிப்பட்ட தவறான காரியங்களோடு நாம் படுக்கையில் ஒரு பொழுதும் படுக்கையை அணுகக்கூடாது, படுக்கையிலிருந்து செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது சத்துருவானவன் செயல்படுவதற்கு அவனுக்கு மிகவும் வசதியாக இருக்கும். நம்முடைய வீட்டின் கதவுகளை திறந்துவிட்டு நாம் படுப்பதற்கு அது சமமாகும். ஆக ஆண்டவர் சொல்றார், இரவு நேரத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். கடைசியாக அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நம்மை அர்ப்பணிப்பது. எழுகின்ற பொழுதும் ஜெபம், படுக்கின்ற பொழுதும் ஜெபம். அப்படி படுக்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். நடந்த அனைத்து காரியங்களுக்காய் நன்றி. எங்கே நான் தவறி போயிருக்கின்றேனோ ஆண்டவர் என்னை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பு கேட்க வேண்டும். மூன்றாவதாக நாம் படுக்கிறதுக்கு முன்பாக இயேசுவின் இரத்தத்தினால் நாம் படுக்கின்ற இடத்தையும் நம்மை சுற்றிலும் நம்முடைய வீட்டையும் நாம் இருக்கின்ற அறையையும் இயேசுவின் இரத்த கோட்டைக்குள் நாம் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த இயேசுவின் இரத்த கோட்டை நமக்குள்ள கடந்து வருகின்ற பொழுது நம் கண்களால் நாம் கற்பனை செய்ய வேண்டும். என் வீட்டை சுற்றிலும் இயேசுவின் இரத்தத்தினால் ஒரு கோட்டை அமைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மதில் சுவர் சூழ்ந்திருக்கிறது. எந்த அசுத்தங்களோ நோய்களோ பிணிகளோ சத்துருவோ உள்ள வர முடியாதபடி இயேசுவின் கோட்டை என்னை பாதுகாத்து என்னை இரவு முழுவதும் என் தேவன் என்னோடு இருப்பார் என்று நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். நான்காவதாக நாம் படுக்கின்ற இடத்தை முத்திரையிட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் முத்திரையிடுகிறேன் என்று சொல்லி தரையில் நான்கு பக்கமும் நான்கு திசைகளிலும் வானத்தை நோக்கியும் சிலுவையிட்டு நாம் படுத்தால் நீங்கள் பாருங்கள், ஆண்டவர் உங்களோடு உங்கள் தூக்கத்தில் பேசுவதை, எதிர்காலத்தை வெளிப்படுத்துவதை நீங்களே காண்பீர்கள், நீங்களே சாட்சியாக இருப்பீர்கள்.